இப்போ ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். Solve the assignment problem. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாடல் பார்த்தோம், சரிங்களா? அந்த ரெண்டு மாடலினுடைய வீடியோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன், தேவைன்னா அதில் பார்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு வித்தியாசமான கணக்கு. நமக்கு மொத்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, 4 ட்ரக்கை வச்சு 6 திறந்த வெளி இடம் ஒரு பிளேசஸ் வந்து இருக்குது, அங்கே நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சாத்தியமா? இடம் 6 இருக்குது, ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா 4 தான் இருக்குது, சரிங்களா? பாருங்கள், ஏபி பி சிடி இஎஃப் மொத்தம் 6 இருக்குது. அப்போ இப்படி உள்ள கணக்கில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ட்ரக்கு நமக்கு போதுமானதாக இல்லை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, ட்ரக்கில் வந்து நீங்கள் ஒரு டம்மியை வந்து சேர்த்துக்கோங்க. டம்மி 1, டம்மி 2. ஏன் இங்கே 4க்கு 4 எழுதியாச்சு. அடுத்து பேலன்ஸ் இருக்குது. இந்த இஎஃப்க்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், 2 டம்மி எழுதுறேன். இப்போ கணக்கு நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. கணக்கு வந்து அப்படியே 4 7 3 7 4 7 3 7, அதே போல் 8 2 5 5 4 9 6 9 7 5 4 8, அப்புறம் 6 3 5 4 6 8 7 3. இப்போ இந்த டம்மி என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, டம்மி ஒன்றுமே கிடையாது, வேல்யூ கிடையாது. அப்போ 0 0 0 0 0 0ன்னு அசைன் பண்ணிடணும். அதே போல் டம்மி 2வும் நாம் என்ன பண்ணிடணும், வேல்யூ எதுவுமே இல்லாமல் 0ன்னு அசைன் பண்ணிடணும். புரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, வளமையான மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஒதுக்கீட்டு கணக்கில் நம்ம என்ன மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம்? சரி, 1 2 3 4, டம்மி 1, டம்மி 2. அதே போல் வந்து A B C D E F எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, செம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி என்னங்க பண்ணோம் கணக்கில் என்ன பண்ணியிருப்போம்? இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரோ வைஸில் எந்த நம்பர் சின்ன நம்பரோ அந்த நம்பரை வச்சு கழிப்போம். அதே சமயத்தில் ரோவில் 0 இருந்ததுன்னா அந்த ரோவை நம்ம அப்படியே விட்டுருவோம். இப்போ இங்கே பாருங்களேன், இந்த ரோவில் என்ன இருக்குது? 1 இல்லை 2 0 இருக்குது. அப்போ நம்ம அப்படியே எழுதிடலாமா சார் அப்படின்னா, அப்படியே எழுதிட்டோம்னா நமக்கு கணக்கு போட முடியாது. அப்போ இந்த மாடலில் மட்டும், டம்மி போடுற மாடலில் மட்டும் அது நமக்கு விதிவிலக்கு. டம்மியை வந்து நம்ம கணக்கில் வச்சுக்க கூடாது. மற்ற அந்த 4 நம்பரை பார்க்கணும். அந்த 4 நம்பரில் 0 இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். 0 இல்லை. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த நம்பரில் எந்த நம்பர் சின்ன நம்பரோ அதை வச்சு கழிச்சிட்டு இதெல்லாம் 0 0 வச்சுக்க போகிறோம். அப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு இதை நீங்கள் என்ன பண்ணிடலாம், இதை நீங்கள் எந்த ஆக்ஷனுமே இருக்காது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது 0 0 நீங்கள் எழுதிடலாம், புரியுதுங்களா? இதில் எந்த டிஃப்ரென்ஸுமே நமக்கு வரப்போகிறது இல்லை. அப்போ டிஃப்ரென்ஸ் எல்லாம் நமக்கு எங்கே வரப்போகுது? இந்த இடத்துல மட்டும்தான் வரப்போகுது. அப்போ அங்கே 3 இருக்குதுங்களா, சின்ன நம்பர் 3 - 3 0ன்னு எடுத்துக்கலாமா? இங்கே 1ன்னு வந்துருமா, இங்கே 4ன்னு வந்துருமா, இங்கேயும் 4ன்னு வந்துடும். அடுத்த ரோவில் 2, இங்கே 0 வந்துருமா, இங்கே எவ்வளோ வரும் நமக்கு 6, இங்கே 3, இங்கேயும் 3, அதுக்கு அடுத்ததில் 4 இல்லைங்களா? அப்போ 0 இங்கே வரும் 5 2 4னா நமக்கு இங்கேயும் 5 இல்லைங்களா? அடுத்து இங்கே இருக்கிறதுல சின்ன நம்பர் நமக்கு இங்கே 4 இல்லையா? அப்போ இந்த இடத்துல நமக்கு 0 வந்துடும். கரெக்டாக இங்கே 0 வந்துடும். சரியா? அப்போ இங்கே எவ்வளோ வரும்? 3 1, இங்கே எவ்வளோ வரும்? பேலன்ஸ் 4 வரும். அடுத்த ரோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா 6 3 5 4 இல்லைங்களா? 6 3 5 4, இது 3 3. அப்போ 3 தான் இருக்குல்ல சின்ன நம்பர். அப்போ அந்த இடத்துல நமக்கு என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்காக 0 வந்துருமா? பேலன்ஸ் இங்கே 3 வந்துருமா? இங்கே 2 வந்துருமா? இங்கே 1 வந்துடும் இல்லையா? அடுத்த இருக்கிற சின்ன நம்பரு இங்கே 3. அப்போ இந்த இடத்துல 0 வந்துடும், இங்கே 3 வந்துடும், இங்கே 5 வந்துடும், இங்கே 4 வந்துடும். புரியுதுங்களா? இப்போ நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணுவோம்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. காலம் வைஸில் பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம் 0 வருதான்ட்டு. இந்த காலமில் 0 வருது, 0 வருது, இந்த காலம்லையும் 0 வருது, இந்த காலம்லையும் 0 வருது. அப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ஒதுக்கீடு பண்ணுறது தான் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு. ஒதுக்கீடு பண்ணிடுவோமா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? எப்பயுமே ரோலை சிங்கிள் 0 எங்கே இருக்குன்னு பார்க்கும். ரோலை சிங்கிள் 0, அந்த சிங்கிள் 0 எங்கே இருக்குன்னு பார்த்து நம்ம அசைன் பண்ணுவோம். இந்த ரோலை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லைங்க, இப்போதைக்கு இதை விட்டுருங்க. இந்த ரோலை இந்த இடம் மட்டும் தான் சிங்கிள் 0 இல்லையா? இந்த ரோலை இந்த இடம் மட்டும் தான் சிங்கிள் 0, இந்த ரோலை இந்த இடம் மட்டும் தான் சிங்கிள் 0. சரியா? இந்த ரோலை இந்த இடம் மட்டும் தான் சிங்கிள் 0. ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இங்கே இது சிங்கிள் 0 தானே, ஆனால் இங்கே வரும்போது அது 2 0 மாறிடுது. அப்போ இதை நீங்கள் இப்போதைக்கு அசைன் பண்ணாதீங்க. புரியுதா? இங்கே 2 0 ஆயிடுது, இதை நீங்கள் இப்போதைக்கு அசைன் பண்ணிடாதீங்க. இங்கே ஒரு 0 தான், இங்கே பார்த்தாலும் ஒரு 0 தான், இங்கே ஒரு 0 தான், இங்கே பார்த்தாலும் ஒரு 0 தான். அப்போ முதல்ல இவரை கதையை முடிச்சிருங்க, இவருடைய கதையை முடிச்சிருங்க. புரியுதா என்ன பண்ணியிருக்கேன்ட்டு பாருங்களேன். ரோ வைஸ்லையும் இவங்க ரோ வைஸ்லையும் இது சிங்கிள் 0, காலம் வைஸ்லையும் இது சிங்கிள் 0, ரோ வைஸ்லையும் இது சிங்கிள் 0, காலம் வைஸ்லையும் சிங்கிள் 0. புரியுதா? இப்போ மாற்றுங்க. இந்த ரோலை நம்ம என்ன பண்ண முடியாது, இங்கே இப்போ சப்போஸ் 0 போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த 0 நம்ம பயன்படுத்த முடியாது. புரியுதா? இந்த 0வை பயன்படுத்திட்டோம்னா இந்த 0வை பயன்படுத்த முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, உதாரணத்துக்கு இந்த 0வை பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு இந்த 0வை பயன்படுத்த முடியாது. அதே தான் இங்கேயும் இந்த 0வை பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு இந்த 0வை பயன்படுத்த முடியாது. சரியா? அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, நான் இந்த 0வை நான் அசைன் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 0 நான் அசைன் பண்ணுறேன்னா இந்த ரோவுக்கு முடிஞ்சு போச்சு, இந்த காலமுக்கு முடிஞ்சு போச்சு, இந்த 0 நான் எடுக்க முடியாது. புரியுதா? இந்த 0 நான் எடுக்க முடியாது. அடுத்த உதாரணத்துக்கு இந்த 0 அசைன் பண்ணுறேன். நமக்கு வேறு வழி இல்லை. இந்த இடத்துல இந்த சமம் மட்டும் பொறுத்தளவில் இந்த 0 அசைன் பண்ண முடியாது. அப்போ இங்கே என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, நீங்கள் இந்த டம்மியை செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு டம்மி செலக்ட் பண்ணிக்கோங்க, இங்கே ஒரு டம்மியை செலக்ட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? புரியுதா இல்லைங்களா? ஏன்னா நமக்கு அதனால தான் நம்ம இங்கே போட்டோம். 6 ட்ரக்குக்கு, சாரி 4 ட்ரக்கு இருக்குது, 6 பிளேசஸ் இருக்குது. அதனால் நமக்கு எப்படி பார்த்தாலும் டம்மியில் நமக்கு 2 வந்துடும். இப்போ நம்ம எழுதிடலாமா? அப்போ நம்ம என்ன பிளேஸ் ஏக்கு 3வது ட்ரக்கு, பிளேஸ் ஏக்கு எத்தனாவது ட்ரக்கு? மூணாவது ட்ரக்கு, அதனுடைய ஆன்சர் எழுதுவோம். அடுத்து பிளேஸ் பிக்கு ரெண்டாவது ட்ரக்கு, பிளேஸ் பிக்கு ரெண்டாவது ட்ரக்கு, அதனுடைய ஆன்சர் நம்ம எழுதிப்போம். அடுத்து பிளேஸ் சிக்கு முதல் ட்ரக்கு, பிளேஸ் சிக்கு நமக்கு என்ன வரும்? முதல் ட்ரக் வருது. அடுத்து பிளேஸ் டிக்கு டம்மி 1, பிளேஸ் டிக்கு டம்மி 1, பிளேஸ் இக்கு டம்மி 2, ப்ளஸ் பிளேஸ் இக்கு டம்மி ட்ரக் 2, பிளேஸ் எஃப்க்கு நான்காவது ட்ரக்கு, பிளேஸ் எஃப்க்கு நான்காவது ட்ரக்கு. அப்போ எழுதிடலாமா? என்ன, இந்த டம்மியோடைய ஆன்சர் 0 0 தான் வரப்போகுது. 0 0, இதுவும் 0 தான் வரப்போகுது. ஏக்கு 3, ஏழு 3 நமக்கு எவ்வளோ வருது? 3. ஏக்கு 3 3 வந்துருச்சா? பியில் 2, பியில் 2ல் எவ்வளோ வழி வருது? 2. அப்புறமா சியில் 1, சியில் 1க்கு நமக்கு எவ்வளோ வருது? 4 வருதா? 4. அடுத்து எஃப்ல 4, எஃப்ல 4 எவ்வளோ வருது நமக்கு? 3 வருது இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம்? டோட்டல் காஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். டோட்டல் காஸ்ட்டுங்கிறது நமக்கு மினிமம், அதாவது மீச்சீர் மதிப்பு தான் இங்கே வருது. சரிங்களா? 3 2 5, 5 5 4 9, 9 3 நமக்கு 12 ரூபா வந்து நமக்கு வருது. புரியுதா? அப்போ மற்ற சம்முக்கு இந்த சம்முக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க. இது சொல்ல போனால் ஒரே ஸ்டெப்லேயே வேலை முடிஞ்சிச்சு. டம்மி கிரியேட் பண்ணோம். டம்மி கிரியேட் பண்ணதுக்கு பின்னாடி ரோ வைஸில் நான் 0 மைனஸ் பண்ணும்பொழுது எனக்கு ரோ வைஸ்லையும் கிடச்சிருச்சு, காலம் வைஸ்லையும் கிடச்சிருச்சு. ஃபைனலாக நீங்கள் அசைன் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக அசைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாம் இதில் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஃபைனல் ஆன்சர் எப்பயும் எழுதுகிற மாதிரி நம்ம எழுதிடலாம். இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா ஏதாவது நம்ம கேட்டுக்கோங்க.